Tube Tamil வணக்கம். உக்ரைனுக்கான உதவித்தொகையை வழங்குவதற்கான படிவங்களில் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அவசர அவசரமாக ஒப்பமிட்டிருக்கின்றார். இதுவரை காலமும் அமெரிக்க அதிபரனுடைய கையெழுத்து உடனடியாக ஒரு சில மணி நேரத்திற்கு இடையில் வைக்கப்பட்டு இருப்பது இதுவே முதல் தடவையாகும். 426 பில்லியன் குரோனர்கள் உக்ரைனுக்கு உடனடியாக வழங்கப்படுகின்றது. ஒரு சில மணி நேரங்களில் உக்ரைனுக்கு ஆயுதம் சென்றுவிடும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. நீண்ட காலமாக அமெரிக்காவினுடைய காங்கிரஸில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தது உக்ரைனுக்கு வழங்குகின்ற உதவி. ஆனால் இப்பொழுது காலதாமதமாக இருந்தாலும் லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்டாக வந்தது போல ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த தொகை வந்ததும் ஆயுதங்கள் உடனடியாக செல்லும் என்றும் இந்த பணத்தில் என்னதான் நடைபெறப் போகின்றது என்ற கேள்வி எழும்பியிருக்கின்றது. அதற்கான பதில், இந்த பணம் உக்ரைனுக்கல்ல அமெரிக்காவிற்கு தான். அமெரிக்காவினுடைய படைத்துறை தலைமையகமாகிய பென்டகனுடைய பேச்சாளர் பேட் ரைடர் ஊடகவியலாளர்களிடையே பேசுகின்ற பொழுது முதல் கட்ட உதவி ஒரு சில நாட்களில் உக்ரைனை சென்றுவிடும் என்று கூறுகின்றார். எப்படி சென்றுவிடும்? பணம் தானே ஒதுக்காமல் இவ்வளவு காலமும் தாமதத்தில் இருந்தது. உக்ரைனுக்கு வழங்கக்கூடாது இந்த பணத்தை என்று அமெரிக்கா தடுத்து வைத்திருந்தது என்றால் இந்த பணம் வந்தவுடன் எப்படி ஆயுதம் செல்ல முடியும் என்ற கேள்வி எழும்புகின்றது. இதற்கு உக்ரைனில் இருந்து வெளிவரும் கியேவ் இண்டிபெண்டன்ட் என்கின்ற பத்திரிகை இந்த ஆயுதங்கள் ஏற்கனவே போலந்து நாட்டிற்கும் ஜெர்மனியில் இருக்கும் அமெரிக்க முகாமிற்கும் வந்துவிட்டதாக தெரிவித்திருக்கின்றது. ஆகவே இந்த ஆயுதங்கள் ஏற்கனவே நகரத் தொடங்கிவிட்டன. இவை வந்து சேரும் வரைதான் தடுத்து வைத்தல் என்பது நடைபெற்றிருக்கின்றது. இந்த பணத்தில் புதிதாக ஆயுதங்களை உற்பத்தி செய்து அமெரிக்கா அனுப்பாது, ஆயுதங்கள் தயார் என்று டென்மார்க்கினுடைய படைத்துறை ஆய்வாளர் ஆனஸ் புக் நீல்சன் தெரிவிக்கின்றார். ஆகவே ஆயுதங்கள் உற்பத்தி செய்து முடிந்து அவை உக்ரைனை சென்றடைவதற்கு ஏற்பட்ட காலதாமதம் தான் இந்த பணத்தை கொடுக்காமல் தடுப்பது போன்ற நாடக காட்சிகளினுடைய வடிவமா என்பது கூட இதுவரை யாரும் கேட்காத கேள்வியாகவே இருக்கின்றது. ஆனால் செய்தியை பார்க்கின்ற பொழுது ஏன் இப்படி இருக்கக்கூடாது என்று பாலர் வகுப்பு பிள்ளைக்கும் சிந்தனை ஏற்படக்கூடியவாறு அந்த செய்திகளினுடைய அமைவு இருக்கின்றது. பணம் ஒதுக்கப்பட்ட 24 மணி நேரத்திற்கு உள்ளாக அமெரிக்காவினுடைய அரசியல் தலைவர்கள் அங்கு செல்ல இருக்கின்ற ஆயுதங்களினுடைய எண்ணிக்கையை கூற ஆரம்பித்து விட்டார்கள். முதலாவதாக அட்டாக் MS ஏவுகணை கட்டமைப்பு செல்ல இருக்கின்றது. இது ரஷ்யாவுக்கு பலத்த அடியை வழங்கும் என்று அமெரிக்க தலைவர்கள் எழுத தொடங்கிவிட்டார்கள். முன்னணி அரங்கத்திற்கு கவச வாகனங்கள் செல்லுகின்றன என்று கூறியிருக்கின்றார்கள். அதுபோல அமெரிக்காவினால் வழங்கப்பட்ட ஹைமாஸ் ஏவுகணை கட்டமைப்பிற்கு 155 மில்லிமீட்டர் ஆர்ட்டிலரிகள் வழங்கப்பட இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவிடம் ஆர்ட்டிலரிகள் இல்லை என்றும் அவை தீர்ந்து விட்டதாகவும் உற்பத்தி செய்வதற்கு நாளாகும் என்று கூறியிருந்தார்கள். இப்பொழுது ஆர்ட்டிலரிகளும் தயாராகிவிட்டது. பணத்தை வழங்கலாம் என்று இன்று கூற இன்றே ஆர்ட்டிலரிகளும் தயாராகி இருப்பது ஒரு மாயாஜால கதை போல இருக்கின்றது. அதேவேளை முதலில் $1 பில்லியன் சிறிய ரக ஆயுதங்கள் செல்ல இருப்பதாக இன்னொரு செய்தி கூறுகின்றது. இந்த நேரம் உக்ரைன் பலமடைய போகின்றது என்ற நிலையில் ஆயுதங்கள் வந்து சேர்வதற்கு முன்னதாக உக்ரைனினுடைய வடபுலம் நோக்கி ரஷ்யாவினுடைய தாக்குதல்கள் அதிதீவிரமாக இருக்கின்றது. 25,000 படையினர் உள்ளே இறங்கி இருப்பதாகவும் இவர்களை எதிர்கொள்ள முடியாமல் உக்ரைனினுடைய படைகள் பின்வாங்கி கொண்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஆயுதங்கள் விரைவாக சென்றால் தான் உக்ரைன் இவர்கள் மீதான தாக்குதலை நடத்தும் என்றும் கூறப்படுகின்றது. இந்த கதைகளை கேட்கின்ற பொழுது ஏறத்தாழ திரைப்படங்களின் கிளைமேக்ஸ் காட்சியில் நடைபெறுகின்ற சம்பவங்கள் போல தென்படுகின்றது. இப்பொழுது ரஷ்ய படைகள் வடக்கே இருக்கின்ற ஜசீவ் ஜார் நகரத்திற்குள்ளே நுழைந்து விட்டதாக கூறப்படுகின்றது. இப்படி நம்ப முடியாத அளவிற்கு விரைவாக சம்பவங்கள் நடைபெறுகின்றன. உதைபந்தாட்ட மைதானத்திலே கோல் போடாமல் தமக்குள் பந்தை விளையாடி கொண்டிருந்த ஓர் அணி திடீரென ஒரு நீண்ட தூர அடி மூலமாக கோலை போட்டது போன்ற ஒரு சம்பவமாக இந்த ஆட்டம் இருக்கின்றது. இதை ரஷ்யா எதிர்பார்த்து காத்திருந்திருக்கும் என்பது சொல்ல வேண்டிய தேவையில்லை. இந்த பணத்தினுடைய தாமதம் என்ன என்பதும் ரஷ்யா அறிந்திருக்காத ரகசியம் அல்ல. இந்த பணம் நிச்சயமாக விடுவிக்கப்படும், அது உக்ரைனுக்கு வழங்கப்படும் என்பதும் ரஷ்யா அறியாத புதுமை அல்ல. ஏற்கனவே இது போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்றிருக்கின்ற காரணத்தினால் இதில் புதுமை எதுவும் கிடையாது. ஆனால் ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சர்ஜாய் லவ்ரோவ் வல்லரசு நாடுகள் அணுகுண்டு போருக்கான விளிம்பு நிலைக்கு வந்திருக்கின்றன என்று நேற்று முன்தினம் கூறியதை இந்த நேரம் நினைவுபடுத்த வேண்டி இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.